Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஹல்வானா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எப்போ பார்த்தாலும் நான் ஹல்வா ரெசிபி தான் போடுறேன் உங்களுக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆமாம், நிஜமாக ஹல்வா தான் யாருக்கு தான் பிடிக்காது. ஆனால் இன்றைக்கி கஸ்டர்ட் பவுடரை வச்சு தான் ஹல்வா பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரை எடுத்துகிட்டு இதில் கொஞ்சம் நெய் தடவிட்டு வெள்ளரி விதையை கொஞ்சம் சேர்த்துட்டு தூர வச்சிடலாம், தனியாக வச்சிடலாம். இதை முதல்ல இதை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம டக்குன்னு செஞ்சு முடிச்சுட்டு இதில் ஊற்றிடலாம் ஹல்வாவை. செம்ம ஈஸியாக பண்ணிடலாம். செம்ம டேஸ்டியான ஹல்வா ரெசிபி தான் இது. பத்தே நிமிஷம் தாங்க. இப்போ நான் வந்து கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவில் பண்ணுறதுக்கும் இந்த இதில் பண்ணுறதுக்கும் டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அதான் சொல்கிறேன். இப்போ ஒரு கப் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன் நான். இந்த மாதிரி கடாயில் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு கப் அளவு சுகர், நாலு கப் அளவுக்கு தண்ணி, ஒன் டூ ஃபோர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த மாவு வந்து கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சிருக்கணும் எல்லாமே, அதனால தான். இப்போ நான் கேஸ் ஆன் பண்ணவே இல்லை, ஆஃபில் தான் இருக்குது. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அப்புறமா கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். கட்டிகள் இல்லாமல், கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுறணும். கேஸ் ஆன் பண்ணல பாருங்கள். இப்போ நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். கைவிடாமல் கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே கொஞ்சம் திக்காயிரும். அஞ்சு நிமிஷத்தில் நல்லாவே திக்காயிரும் பாருங்கள். இப்போ திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இன்னும் நல்லா தி திக்காகணும். கண்ணாடி பதம் மாதிரி வரும். அப்போ தான் அந்த அல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இந்தளவுக்கு கண்ணாடி பதம் வந்திருக்கா. இது கூட இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஐம்பது நெய் தாங்க எடுத்தேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. நிறைய நெய் கூட இதுக்கு தேவைப்படாது, ஆனால் டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். நம்ம கடாயில் ஒட்டாமல் வரணும். வந்துட்டுனாலே அல்வா ரெடின்னு அர்த்தம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். இது சமைக்கவே தெரியாதுன்னு சொல்கிறவங்க கூட ஈஸியாக அந்த ஸ்வீட் பண்ணிடலாம். ஹல்வா பண்ணி செஞ்சு கொடுத்து வீட்டில் இருக்கவங்கள அசத்தலாம். அவ்வளோ ஈஸியான ஹல்வா, டேஸ்டியான ஹல்வா கூட. பாருங்கள், இப்போ கூட கடாயில் ஒட்டாமல் வந்திருக்கு. மேலே கொஞ்சம் வெள்ளரி விதை தூவி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு நல்லா திக்காயிடுச்சு. பதம்லாம் கரெக்டாக வந்துட்டு ஒட்டாமல் வந்துருச்சு பாருங்கள் நல்லா. இப்போ நம்ம ட்ரேக்கு இதை மாற்றிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ட்ரேக்கு தூக்கி உடனே மாற்றிடுங்க.
ஒரு நெய் தடவுன ஸ்பூன் எடுத்துகிட்டு ஒன்று போல் சம பண்ணி எடுத்துக்கோங்க. சமப்படுத்தி விடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிட்டு எடுத்து சாப்பிட்லாம். இன்னும் தீபாவளி பலகாரம் ஒன்றுமே போடலையா நீங்களாம் எதிர்பார்த்துருப்பீங்க. எனக்கு எந்த வருஷம் என்னமோ பலகாரம்லாம் செய்ய மனசே இல்லை. ஏதோ ஒரு டிஸ்டர்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் எதுவுமே பண்ணலை. சரி, இந்த அல்வா ரெசிப்பியாவது போடுமேன்னு போடுறேன். இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்குது. என்னால் முடிஞ்சால் செய்கிறேன். கண்டிப்பாக செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா பிளேட்க்கு மாற்றிட்டு ஒரு நெய் தடவுன கத்தி எடுத்துக்கோங்க. இதை வச்சு நமக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த பக்கம் ஒரு நாலு கோடு, அந்த பக்கம் ஒரு நாலு கோடு போட்டு அப்படியே எடுத்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோக்கெல்லாம் முழுசாக பாருங்கள். அப்படியே கட் பண்ணிவிட்டு எடுத்து சாப்பிட வேண்டியதான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சூப்பரான ஹல்வா ரெடி. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாகவே இருக்குது. இதுக்கு நம்ம கலர் பவுட்ரு எதுவுமே சேர்க்க வேண்டாம். அதுவே எல்லோ கலர் வந்துடுது. அப்படி பிளேட்டில் எடுத்து வச்சோம்னா ஒன்று கூட மீதி இருக்காது. அப்படியே எல்லாம் காலியாயிரும் அஞ்சே நிமிஷத்தில். சூப்பரான ஹல்வா ரெடி. இந்த வருஷ தீபாவளிக்கு இந்த ஹல்வாவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் மக்களே. Thank you. வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.